Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு மினி டிபன் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து உளுந்தம்பருப்பை நான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊறினா போதும். அதுக்கப்புறம் நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ இது ஊறட்டும் இருபது நிமிஷம். நம்ம ஒரு குக்கரில் வந்து ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கிறேன் சாம்பார் செய்கிறதுக்காக. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய், மல்லி இலை ஒரு கையளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன். அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறனால மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. சாம்பார் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நார்மலாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசிலுக்கு குக் பண்ணிவிட்டு ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக இறங்கணும். நான் ஸ்டவ்வில் வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ பொங்கல் பண்ணுறதுக்கு பச்சரிசி ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். முக்கால் பாசிப்பருப்பு ஒரு கால் கிளாஸ் தான் ஃபுல்லாக. ஒரு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி சட்னி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக நம்ம வதக்குனா போதும். வதக்கிட்டு ஒரு மூணு மிளகா வத்தல், ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டையுமே சேர்த்து அதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து லைட்டாக மாறணும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும். ஸோ நம்ம உப்பு போட்டு நல்லா வதக்குனா ஈஸியாக சீக்கிரமாக வதங்கிரும். ஸோ சா தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு நம்ம குக் பண்ணிடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேனில் தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நார்மலாக பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தேங்காய் சட்னி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் அதுக்கு வந்து அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டு வதக்கிக்கோங்க. அந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இதுவும் நல்லா ஆறணும். நம்ம அதுக்குள்ளே இந்த சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட தக்காளி வெங்காயம் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கோகோனட் சட்னி அரைச்சிடலாம். நம்ம வதக்கணும் இல்லையா, அது இதில் சேர்த்துடலாம். கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதையும் ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், சாம்பாரும் நல்லா ப்ரெஷர் குக் பண்ணியாச்சு. நாலு விசிலுக்கு விட்டு நல்லா ப்ரெஷரெல்லாம் கம்ப்ளீட்டாக இறங்குனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பாத்திரத்துக்கு மாற்றிடலாம், ஓரமாக இருக்கட்டும். இப்போ வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சோம் இல்லையா, நான் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சேன். ஸோ அதை அப்படியே சேர்த்துட்டேன். ஒரு கிளாஸ் மொத்தமாக அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸ்க்கு வந்து நான் நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த கிளாஸில் தான். தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசிலுக்கு ஹை ஃப்ளேமில் விட்டு குக் பண்ணுங்கள். ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணலாம். இது ஸ்டவ்வில் வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போ அதே பேனில் வந்து நம்ம சட்னி பண்ணுவோம் இல்லையா, அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வறுப்பட்டால் போதும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த பூண்டோட பச்சை வாசனை போகணும். பூண்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துடலாம். ஸோ இப்போ வந்து ஒரு கையளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலையை விட புதினா இலை ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. புதினா சட்னி அப்போ தான் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்குனா போதும். நீங்கள் வதக்கும் போதே அரோமா சூப்பராக வரும். ஸோ அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுவும் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ கேசரி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் லைட்டாக சூடானதும் இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கிஸ்மிஸ் சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அதே நெய்யில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. ரவை சேர்த்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு கிளாஸ்க்கு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆல்ரெடி நான் சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் எடுத்தோம் இல்லையா, இதே கிளாஸில் நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்க்கணும். ஒரு கிளாஸ் ரவைக்கு ஒரு கிளாஸ் சர்க்கரை கரெக்டாக இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாகவோ இல்லை கம்மியாகவோ பண்ணணும்னா உங்கள் இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததும் இந்த மாதிரி லைட்டாக மெல்ட் ஆகும். இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகி நல்லா கொஞ்சமாக கெட்டியானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச அந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவும் அருமையான கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுவும் இருக்கட்டும். பாருங்கள், சட்னி இந்த சைடு நம்ம வதக்கி ஆற வச்சோம் இல்லையா, ஆறிடுச்சு. இப்போ உப்பு பெருங்காயம் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதுவும் ஓரமாக இருக்கட்டும். இப்போ பொங்கல் தாளிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வடை ரெடி பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி இலை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நல்லா அடித்து அந்த மாவை நல்லா அடித்து இந்த மாதிரி பிசையணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா அடித்து பிசைஞ்சுக்கோங்க.
எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியமாக தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் ஒன்று தான் போட்டிருக்கேன், டேஸ்ட் பண்ணுறதுக்காக. உப்பெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் மிச்சதையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. சட்னியெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான மினி டிஃபன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோகிஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.